Praise the Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். தேவனுடைய கிருபையும் இரக்கமும் உங்களோடு இருப்பதாக. எசேக்கியேல் நாற்பத்தி ஏழாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனம், அவைகளுக்கு பாயும் தண்ணீர் பரிசுத்த ஸ்தலத்திலிருந்து பாய்கிறபடினாலே மாதந்தோறும் புது கனியை தந்து புது கனியை தந்து கொண்டிருக்கும். மாதந்தோறும் புது கனியை தந்து கொண்டிருக்கும். ஒரு மரம் அது எப்பவுமே சீசன் தான். ஆனால் இந்த மரம் தேவ சமூகத்திலிருந்து அதுக்கு ஒரு தண்ணீர் பாய்கிறபடினாலே அது மாதந்தோறும் புது கனி தருது. இந்த கனியில ரெண்டு பிரிக்கலாம். ஒன்று நம்முடைய குணம், இன்னொரு நமக்கு உண்டாகிற ஆசீர்வாதங்கள். இதுதான் பரிசுத்த வேதம் சொல்லுது. லூக்கா ஆறாம் அதிகாரத்துல பதிமூணுலேருந்து அங்கே நாற்பத்தி மூணுலேருந்து நாற்பத்தி ஐந்து வரைக்கும் படிச்சுன்னா, நல்ல மரம் நல்ல கனி கொடுக்கும், கெட்ட மரம் கெட்ட கனி கொடுக்கும். அதுதான் அது கனினாலே அறிவீர்கள். இந்த கனி என்பது நான் முதலாக சொல்கிறது உங்களுடைய ஆசீர்வாதம். உங்க ஆசீர்வாதத்தை வேணாம் யாரும் சொல்ல போறதில்லை. ஒரு மரம்னா அந்த மரம் வந்து கனி. பைபிள்ல பல இடத்துல கனியை பற்றி ஆண்டு பார்க்குறார். லூக்கா பதினோரு லூக்கா பதிமூன்றாம் அதிகாரத்துல ஐந்துலேருந்து படிக்கும்போது ஒரு திராட்சை தோட்டத்திலே ஒரு அத்தி மரம். மார்க்கு பதினோராம் அதிகாரத்துல நீங்க பத்து பதினொன்று படிக்கும்போது ரோட்டோரத்திலே ஒரு அத்தி மரம். ரெண்டு அத்தி மரமும் இலை இருக்குது கண்டி அதுல கனி இல்லை. ஒன்று சபிக்கப்பட்ட அத்தி மரம், இன்னொன்று வெட்ட வேண்டிய அத்தி மரம். அப்போ ஆண்டவர் நம்ம அவருடைய பிள்ளைகளாக நமக்குள்ளே ஒரு கனி நிறைந்த வாழ்வை எதிர்பார்க்கிறார். இப்போ இந்த இடத்துல ரெண்டுமே நீ கனி நம்ம எது எடுத்துக்கோ. நீங்க கர்த்தராகிய இயேசுவை தெய்வமாக ஏற்றுக்கொண்ட உடனே நீங்கள் அறிவும் திறமையும் புத்தியும் உள்ளவர்களாக அவருடைய நாமம் மகிமைப்படும்படியாக நாம் பாத்திரம் மாறணும். நீங்க மத்தேயு சுவிசேஷம் அங்கே ஐந்தாம் அதிகாரம் பதினாறாம் வசனம் கண்டு, உங்கள் நற்கிரிகளை கண்டு நல்ல கனிகளை கண்டு பரலோக தேவனை மகிமைப்படுத்தும்படி என்று எழுதப்பட்டிருக்கிறது. தேவ மக்களே, உங்க வாழ்க்கை ஆசீர்வாதமாக இருக்க வேண்டும் என்றால் பிதா மகிமைப்படும்படி நீங்கள் போய் கனி கொடுங்கள் அப்படின்றார் யோவான் பதினைஞ்சாம். அப்ப நம்ம போய் கனி கொடுக்க வேண்டும். முதலாவது காண்கிற மக்கள் ஆண்டவரை மகிமைப்படக்கூடிய அளவுக்கு நம்முடைய அறிவும் திறமையும் புத்தியும் பொருளாதாரமும் செழித்திருக்க வேண்டிய விரும்புகிறார். ரெண்டாவது, இந்த மக்களோடு நம்ம அணுகிற விதங்கள், நடந்து கொள்கிற விதங்கள் இறைவனை மகிமைப்படுத்தக்கூடிய ஒரு கனியாய். அந்த எசேக்கியேல் நாற்பத்தி ஏழாம் அதிகாரத்துல மூணு ஒண்ணுல இருந்து நீங்க ஐந்து வரைக்கும் படிக்கும்போது அதுல ஒரு நதி பரலோகத்திலிருந்து வருகிறதா. அந்த நதியில ஆயிரம் முழம் அளந்தால் அது கணுக்கால் அளவு. ஒரு சில மக்கள் கிறிஸ்துவை அந்த கணுக்கால் அளவோடு கொஞ்சம் அளவோடு நம்பி வருவார்கள். இன்னொரு ஆயிரம் முழம் கடந்து போனா அது முழங்கால் அளவு. ஒரு சிலர் வந்தீங்கன்னா பாதம், தன் வாழ்விலே இயேசுவே என் கூட வர நினைப்பார்கள். ஒரு சிலர் முழங்கால்களை நம்புவார்கள். முழங்கால் நம்பி நான் ஜெபித்ததுனாலே கிடைத்தது, ஜெபித்ததுனாலே கிடைத்தது. இன்னொரு ஆயிரம் முழம் கடந்து போனால் அது இடுப்பு அளவாக இருந்தது. உலகம் பாதி, தேவன் பாதி. ஒரு நாள் ஜெபம் பண்ணினேன் ஒருவர்கள், ஒரு நாள் நான் என்னோட திறமை என்பார்கள். ஆனால் அதோடு தேவன் விடவில்லை, இன்னும் ஆயிரம் முறை கடந்து போ. அது கடக்கக்கூடாத நதியாக இருந்தது, நீச்ச ஆழமாக இருந்தது. அப்ப இறைவனுக்குள்ளே முழுமையான ஒரு அர்ப்பணிப்புக்கு எப்போ வருகிறோமோ, அவர் வல்லமைக்கு எப்போ நம்ம ஒப்பு கொடுக்கிறோமோ, அப்போதான் அந்த கனி நிறைந்த ஒரு வாழ்வை, அது கனிகள் புசிக்கிறதும் அது இலைகள் அவிக்கிறதுக்கு ஏதுவாக இருந்தது. உங்கள் வாழ்வு டோட்டலா கம்ப்ளீட்டா அது புரோஜனம் உள்ள வாழ்வாக மாறும். தேவ மக்களை, இந்த வார்த்தையின்படியே நீங்கள் புது புது கனிகளை தந்து பார்க்கறதுக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான ஒரு வெளிப்பாடோடு பிறர் ஆச்சரியப்பட முடியாத ஒரு வாழ்க்கை இருக்க வேண்டும் என்றால், இந்த ஜீவ நதியாக தேவனோடு ஒரு தொடர்பு இருக்கும் என்றால், ஐக்கியம் இருக்கும் என்றால், அந்த தண்ணியை அந்த சங்கீதம் ஒன்று மூணு மணி அவன் நீர்க்கால்கள் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்திலே தன் கனியை தருகிற இலை உதிராத மரத்தை போல ஒரு செழிந்த வாழ்க்கை வாழ வேண்டும் என்றால் தேவனுக்குள்ளே ஒரு ஆழப்படுத்துங்கள். அது மாதந்தோறும் புது புது கனியை தந்து அது ஆசீர்வாதமாக இருந்தது போல நாமும் இந்த ஆண்டிலே புது கனியை தந்து ஆசீர்வாதமாக இருப்போம். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.